ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்பயுமே இந்த டீசல் கார்லேயோ இல்லை பெட்ரோல் கார்லேயோ எதுவாக இருந்தாலும் வந்து இந்த timing belt வந்து ஒரு சரியான டைமிங்கில் வந்து சேஞ்ச் பண்ணுங்கள் அப்படின்னு நிறையா வந்து வீடியோ வந்து சொல்லியிருக்கோம். அதனால் என்னென்ன பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு நிறையா வந்து சொல்லியிருக்கோம். நம்மக்கிட்ட ஒரு வண்டியில் timing belt வந்து கட் ஆகிருக்கு. இப்போ belt கட் ஆனதெல்லாம் வந்து இது வந்து டீசல் வண்டி போலோ இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து இப்போ வந்து இதில் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம லைவாக வந்து ஒவ்வொன்றா வந்து பிரித்து நம்ம பார்க்க போகிறோம். பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றதை நீங்கள் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து இது எதுக்கு இந்த வீடியோ பண்ணுறோன்னா, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து சரியாக வந்து அதை மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா எவ்வளோ பெரிய விளைவுகள் வந்து வரும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே. அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்றத நானும் உங்களோட சேர்ந்து தெரிஞ்சுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி இது வந்து சென்னை கஸ்டமர் இங்கே மதுரைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. இவங்க வந்து ஒரு டெக்னீஷியனை தேடி கண்டுபிடிச்சி பிரச்சனைகளை பார்க்கும்போது timing belt வந்து கட் ஆயிருக்குன்னு சொல்லி அவர் timing பெல்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணி விட்றாரு. இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அந்த கஸ்டமரை வந்து யூஸ்டில் வந்து கார் வாங்கியிருக்காங்க. நாம் நிறையா வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கோம், யூஸ்டில் ஒரு கார் வாங்கினீங்கன்னா முக்கியமான விஷயங்களை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வந்து அப்படி, யாரும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ப்ராப்பராக வந்து உண்மையை எதுவுமே சொல்லி விற்கிற மாதிரி நமக்கு தெரியலை. அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு சீட்டிங் தான் நிறையா வந்து நடக்குது. அதனால் வந்து கிலோமீட்டர் வந்து வண்டி நிறையா ஓடி இருக்கலாம், லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடினா தான். அப்படி தான் இந்த வண்டி belt வந்து கட் ஆகிருக்கு. ஆனால் belt கட்டாகி அங்கேயே வந்து அந்த பெல்ட்டை மாற்றிட்டாங்க. சிஆர்டிஏ வண்டிகளை பொறுத்த வரைக்கும் timing belt இல்லை timing செயின் எதுவாக இருந்தாலும் கட் ஆகிருச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற எல்லா அசம்பிளியும் இந்த மாதிரி வந்து பிரிக்கணும். பிரித்து பார்த்து அதுக்கடுத்து உள்ளே கண்டிப்பாக வந்து ராக்கர் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உடஞ்சி நொறுங்கிருச்சு. இந்த மாதிரி வந்து சின்னதாக ஏதாவது ஒரு இடத்துல வந்து மைன்யூட்டாக வந்து கிராக் ஆகிருக்கும். கேம் எல்லாத்தையும் கலட்டி பார்க்கணும் கம்பல்சரி. ஏன்னா ரன்னிங்கில் கட் ஆகிருக்கு, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு சிலர் வந்து ஸ்டார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கட் ஆனிச்சுன்னா கூட ஒரு மைல்டாக வந்து பிரச்சனைகள் வந்துடும். ரன்னிங்கில் போயிட்டும் போது கட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கேம் அப்படியே ஸ்டக் ஆகி நிற்கும். உங்களுக்கு பிஸ்டன் மேலேயும் கீழேயும் போகும்போது தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. இவங்க மாட்டி எட்டு கிலோமீட்டர்லேயும் கம்ப்ளைண்ட் ஆனதுனால ரொம்பவும் பாதிப்பு வந்து அதிகம். நிறையா உடஞ்சி உள்ளே இருக்கிற வால்வு, மூணாவது சிலிண்டர் வால்வே உடஞ்சி உங்களுக்கு பிஸ்டனில் குத்தி பிஸ்டன் எல்லாமே டேமேஜ் ஆகி போர் எல்லா இடத்துலையும் பிரச்சனை ஆகி ஹெட்டும் பிரச்சனை ஆயிடுச்சு. டோட்டலி இன்ஜின் வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த இன்ஜின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரீப்ளேஸ் தான் பண்ணணும். ஒரு சின்ன விஷயந்தான். கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்துலேருந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்குள்ளே முடிய வேண்டிய செலவை கிட்டத்தட்ட ஒரு இன்ஜினே ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு வந்து வந்துருச்சு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஜினாக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒர்க்ஸ் வேகனில் வந்து ஏகப்பட்ட காஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வந்துடும். அதனால் வந்து ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் தான். ஆல்ரெடி நிறையா வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம timing belt இல்லை செயின் கட் ஆயிடுச்சுன்னா தயவு செஞ்சு வண்டியை கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணும். நல்ல ஒரு டெக்னீஷியனாக வந்து கான்டாக்ட் பண்ணணும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. timing belt timing chain ஏதாவது கட் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பக்காவாக செக் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு டைம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அவசரம், நம்மளோட காரியம் முடியணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக பார்த்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ வர கார்களுக்கு இது சாத்தியம் கிடையாது. பிரச்சனைகள் வந்து மேற்கொண்டு தான் கூடும். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பிரச்சனைகள் உள்ளே இருக்கும். ஏன்னா நம்ம நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் நம்ம போயிட்டுருக்கோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே தான் நம்ம விரட்டி போயிட்டுருக்கோம். இப்போ டக்குன்னு இந்த timing belt ஏதாவது பிரச்சனையாகி கட் ஆயிடுச்சுன்னா பாதிப்புகள் வந்து நிறையா தான். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ அந்த அளவுக்கு ஹேர் ஸ்டைன் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபுல் மேக்ஸிமம் வந்து அலுமினியம் இந்த மாதிரி தான். அதனால் உங்கள் காரில் வந்து சரியான நேரத்தில் timing பெல்ட்டுகளை வந்து மாற்றுங்க. நான் இப்போ சொன்னது எல்லாமே வந்து இன்ஜின் பிளாக் அண்ட் ஹெட்டு மட்டும் தான் உள்ள ரேட்டு. இதுக்கு போக வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் வரதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிரித்து பார்த்ததுல உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும், ஒரு சின்ன ஒரு மெயின்டெனன்ஸ் குறைபாடு தான். இந்த மெயின்டெனன்ஸ்னால வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தா தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் வந்து எப்பயுமே வந்து மெயின்டெனன்ஸ்ன்றது வந்து கார்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு பில்டிங்க்கு எப்படி பேஸ்மெண்ட்டை முக்கியமோ அதே மாதிரி வந்து கார்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வந்து timing செயின் கார்களை விட timing belt ஒரு காரில் வந்துருச்சு அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப ஒரு அட்வான்ஸாகவே நீங்கள் இந்த மாதிரி timing belt இது எல்லாமே சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இதே மாதிரி கார் வச்சுருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பயன்படலாம். ஓகேவா? அப்படியே நம்ம சேனலை இன்னும் SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கிட்டு பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல ஒரு தகவலோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.